வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் உருவாகியிருந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்கிறது. இன்ற இன்றைய தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு உருவாக இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையும். ஒருவேளை புயலாக உருவானால் கூட கரையை கடக்கும் பொழுது கடக்கும் முன் செயலிழந்துதான் கரை கடக்கும். ஆனால் வரப்போகிற நிகழ்வு அதீத மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு, தொடர் கன மிக கன அதிகன மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு. தமிழ்நாட்டை நெருக்கமாக வரக்கூடிய நாள் முப்பதாம் தேதி, இன்றைக்கு தேதி இருபத்தி ஐந்து. வரக்கூடிய ஐந்து நாட்கள் நகர நகர மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். இறுதியில் கரை கடந்து அரபிக்கடல் போகும். உங்கள் மாவட்டத்திற்கு மழைப்பொழிவு எப்படி விரிவாக பார்க்கலாம். தற்பொழுது வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடியது வங்கக்கடல்னு சொல்வதை விட நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல், கிட்டத்தட்ட இலங்கைக்கு நெருக்கமாக தென் மேற்கு வங்கக்கடற் பகுதியை நெருங்கி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி. பொதுவாக தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து கிலோமீட்டரில் கொடு குறிப்பிடுவது கிடையாது. இருந்தாலும் உங்கள் புரிதலுக்காக அதன் மையத்தை அளவெடுத்து இப்பொழுது அறிவிக்கிறேன். அதாவது இலங்கையோட ஹம்மந்தோட்டா துறைமுகத்திற்கு தென்கிழக்கே ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். அப்ப இலங்கைக்கு தென்கிழக்கு ஐநூத்தி ஐம்பது, கிட்டத்தட்ட நிலநடுக்கோட்டு பகுதியில தான் அது இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், ரெண்டு டிகிரி மூன்று டிகிரின்னு சொன்னோம். கன்னியாகுமரி என்பது எட்டு டிகிரி வட அட்சரேகை, அதற்கு தெற்கே இருக்கிறது அந்த நிகழ்வு. ஆகவே ஐநூறு கிலோமீட்டர் தென்கிழக்கே ஹம்மந்தோட்டாவிற்கு தென்கோடியில் இருக்கக்கூடிய துறைமுகமே ஹம்மந்தோட்டா தான். அதற்கு தென்கோடியில ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில். திரிகோணமலைக்கு அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டரும், யாழ்ப்பாணத்திற்கு எண்ணூத்தி ஐம்பது கிலோமீட்டரும், வேதாரண்யத்திற்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து கிலோமீட்டரும், புதுச்சேரிக்கு ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டரும், சென்னைக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த அதிகாலை நான்கு மணி அளவிலே நிலை கொண்டிருந்தது. இது அதாவது ரெண்டரை மணிக்கு நிலை கொண்டிருந்தது அதிகாலை நான்கு மணி அறிக்கை இது.
இது நவம்பர் இருபத்தைந்து இன்றைக்கு மதியம் அல்லது மாலை நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள் கடலோர பகுதிகளில் மழை பொழிவை தொடக்கும். பிறகு நாகப்பட்டினத்திற்கு அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு வந்ததும், அதாவது நாளை அதிகாலையில் நவம்பர் இருபத்தி ஆறு நாளை அதிகாலையில் சென்னை முதல் தென் மாவட்டங்கள் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் வரைக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, திருச்சி, மதுரை, தேனி வரைக்கும் உள்ளே மழைப்பொழிவு முன்னேறும். அதே நேரத்தில் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் தொடர் கனமழை பொழிவை நாளைக்கு தொடக்கிவிடும். ஆக நவம்பர் இருபத்தி ஆறு அதிகாலையிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கி நாளை தொடர் கனமழை பொழிவை தொடக்க இருக்கிறது டெல்டா மாவட்டங்கள்ல. நவம்பர் இருபத்தி ஆறு மதியம் மாலையில வேதாரண்யத்திற்கு தென்கிழக்கு ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் தாழ்வு மண்டலமாக இருந்து கொண்டு தமிழ்நாடு முழுவதும் மழையை தொடக்கிடும். அப்ப தமிழ்நாடு முழுவதும் மழை தொடக்கிறது எப்போ? நாளை மாலை. அதே நேரத்தில் கடலோர மாவட்டங்கள் திருவள்ளூர் முதல் தூத்துக்குடி வரையும், உள்ளே சேலம், கரூர், திண்டுக்கல், மதுரை வரைக்கும் தொடர் கனமழை பொழிவை தொடக்கிவிடும். இதுல விழுப்புரம் முதல் ராமநாதபுரம் வரைக்கும் இடைப்பட்ட புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்கள்ல தொடர் மிக கனமழை பொழிவை கொடுக்கும். நவம்பர் இருபத்தி ஏழு காலை வேதாரண்யத்திற்கு தென்கிழக்கே இருந்து கொண்டு தமிழ்நாட்டில் தொடர் மழை பொழிவை கொடுத்து கொண்டு சென்னை முதல் ராமநாதபுரம் வரைக்கும் உள்ள உள்ளே அது ராமநாதபுரம் வரைக்கும் உள்ளே திருவண்ணாமலை மற்றும் சேலம், திருச்சி, கரூர், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை வரை இடைப்பட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடர் கனமழை பொழிவை கொடுக்கும். அதாவது அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு. இப்ப அறிவிக்கப்பட்ட மாவட்டம் பாதி வரைக்கும், உள் மாவட்ட பாதி வரைக்கும் தொடர் கனமழை பொழிவை கொடுக்கும். ஆக சிவகங்கை வரை இடைப்பட்ட கடலோரம் முதல் சிவகங்கை, திருச்சி, மதுரை எல்லாமே, சேலம், கரூர், திருச்சி எல்லாமே, நாமக்கல் இது வரைக்கும் உள்ளே புகுந்து வரக்கூடிய நாட்களிலே கனமழை பொழிவை கொடுக்கும், மிக கனமழை பொழிவை கொடுக்கும், தொடர் கனமழை பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் டெல்டா மாவட்டங்கள் தொடர் அதீத மழைப்பொழிவை தொடக்கி நிகழ்வு டெல்டா மாவட்டங்களை நெருங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பது செயலிழக்கும் வரை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதுல தொடர் கனமழை பொழிவை கொடுக்கும். குறிப்பாக புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் ஆகிய மாவட்டங்கள்ல நவம்பர் இருபத்தி ஆறு முதல் நவம்பர் இருபத்தி ஒன்பது முடிய நான்கு நாட்கள் தொடர் கனமழை பொழிவை தொடர் கனமழை பொழிவு முதல் மிக கனமழை பொழிவு வரை ஓரிரு நாள் அதி கனமழை பொழிவையும் கொடுக்கும் என்பதால் வெள்ள பாதிப்புக்கு அதிக வாய்ப்புள்ளது. விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் ஓரளவு வெள்ள பாதிப்பு தெரிகிறது. உச்சபட்ச எச்சரிக்கை. நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் வழியாக உள் மாவட்ட வெள்ளம், உள் மாவட்ட வெள்ள நீர், அதாவது உள்ளே நாமக்கல், சேலம் வரைக்கும் மழைப்பொழிவு எட்டி, கரூர், திருச்சி எல்லாம் மழைப்பொழிவு எட்டி, திண்டுக்கல் வரைக்கும் மழைப்பொழிவு எட்டி, மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவு எட்டி, உள்ளே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவை எட்டி பொழியும் என்பதனால அந்த மாவட்ட மழை பொழிவு நீரும், அந்த மாவட்ட வெள்ள நீரும், அந்த மாவட்ட மழை நீரும், அதாவது அங்கே வந்து அளவாக உள்ளே மேற்கு போன தேவையான அளவு பெய்யும். அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் தேனி, தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இதெல்லாம் தேவையான அளவு பெய்யும், விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக பொழியும். ஆனால் கரூருக்கு கிழக்கே நாமக்கல், சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, தருமபுரி மாவட்ட கிழக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி, மதுரை மற்றும் விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்கள், காஞ்சிபுரம் இதெல்லாம் உள் மாவட்டங்களாக இருந்தாலும் உபரி நீர் திறக்கும் அல்ல கூடுதல் மழை, அதிகபட்ச மழை, அதாவது தேவையில்லாமல் வடிய விடும் அளவிற்கு மழை பொழிவும் இருக்கும் என்பதனால இந்த மழை நீர் நாக இந்த மழை நீர் நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் வழியாகவும், அதே போல வட மாவட்டங்கள் வட உள்பகுதியில் பெய்வது கடலோரம், வடகடலோர மாவட்டங்கள் வழியாகவும், அதே போல தென் மாவட்டங்கள் பெய்வது புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் வழியாகவும் கடலுக்குள் வடியும் என்பதனால இந்த மாவட்டங்கள்லையும் மழை பொழியும் என்பதனால இந்த மாவட்டத்திற்கு ஆறுகள் வழியே அதிக மழைப்பொழிவு வரும் என்பதனால நீர்வரத்து இருக்கும் என்பதனால ஆகவே கடலூர் முதல் புதுக்கோட்டை வரைக்கும் உள்ள மாவட்டங்களுக்கு கூடுதல் மழைப்பொழிவு, கூடுதல் நீர் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால இந்த இடத்தில் கொஞ்சம் ஒரு அசாதாரண சூழ்நிலை நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது ஆய்வறிக்கைப்படி இந்த மழைப்பொழிவு, ஆக இந்த ஆய் மழைப்பொழிவானது இன்று மாலை கடலோரம், டெல்டா கடலோரம் தொடங்கி படிப்படியாக தென்கடலோரம் தொடங்கி ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம் தொடங்கி பிறகு வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள்லாம் தொடங்கி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பொழியும். நீலகிரி வரை, கிருஷ்ணகிரி வரை, பெங்களூர் வரை, மைசூர் வரை கேரளாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும்.
அது நாளையிலிருந்து அந்த இடத்துல மழைப்பொழிவு தொடங்கும். படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கு முன்னேறும். இருபத்தி ஆறாம் தேதி பெரும்பாலான இடங்கள்ல இருபத்தி ஆறாம் தேதி இரவுக்குள் தொடங்கிடும். ஆனால் தொடங்கியது முதல் மழை பொழிந்து கொண்டே இருக்கும். அதான் பிரச்சனை, மழை இருந்து கொண்டே இருக்கும். டெல்டா மாவட்டங்கள்ல தான் உச்சபட்ச மழை பொழிவே தெரிகிறது. அது டெல்டா மாவட்டங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய திருச்சி வரைக்கும், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கைக்கும், அதே போல அரியலூர், பெரம்பலூருக்கும், கடலூர் உள்பகுதி மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்ட எல்லைப்பகுதி வரைக்கும், திருவண்ணாமலை மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கும், திரு ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால் எல்லா மாவட்டங்களுக்குமே நிறைய மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக மீண்டும் மீண்டும் சொல்றேன், டெல்டா மாவட்டங்களில் மழை நிறைய இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவும் மழைப்பொழிவுடன் உள்ளே பெய்யக்கூடிய மழைப்பொழிவு ஆறுகளிலே கொஞ்சம் வரும். கொஞ்சம்னு சொல்வதை விட உங்கள் யோசனைக்கே விட்டுறேன். அப்பப்போ அப்டேட் வழங்குறேன், அப்பப்போ அப்டேட் வழங்குவேன். ஆறுகளிலும் கூடுதல் நீர் வரலாம் என்பதனால கொஞ்சம் அசாதாரண சூழ்நிலை தென்படுகிறது. கண்டிப்பாக கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவு. உதாரணத்துக்கு ஏற்கனவே நான் சொன்னதுதான், ரொம்ப சொல்லி நான் உங்களை அச்சப்படுத்த விரும்பலை. அதே நேரத்தில் சொல்லாமல் முன்னெச்சரிக்கை எடுக்காமல் இருக்கவும் விட விரும்பலை. ஆகவே முன்னெச்சரிக்கை எடுப்பதற்காக அச்சம் கொடுக்காமல் அளவாக அறிவித்து முன்னெச்சரிக்கை எடுக்க கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி நாளையிலிருந்து தொடர் மழை பொழிவாக இருக்கும் என்பதனால இந்த நிகழ்வு முப்பதாம் தேதி தான் கரையே கடக்க போகுது. கரை மேல் ஏறி செயலிழந்து நகரப்போகிறது. இது வட உள் மாவட்டங்கள், வடகடலோரத்திற்கு, அதாவது கடலூர் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்களோட வடக்கு பகுதி வழியாக இது மேற்கு நோக்கி திரும்பாமல் மேற்கு தென்மேற்காக திரும்பி இது கேரள பகுதி கடலோர பகுதிக்கு சென்றடைய இருக்கிறது படத்தில் காட்டியுள்ளபடி. ஆகவே மழை பொழிவு அனைவருக்கும் உண்டே. பனி பொழிகிறதே மழை பொழியுமா என்று கேட்கக்கூடாது. பனி விலகும் என்கின்ற ஒரு படமும் இதனோட இணைத்திருக்கிறேன். பனிப்பொழிவு விலகி அரபிக்கடல் பக்கம் போயிடும். இதற்கு பசிபிக் பெருங்கடலில் இருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் வியட்நாம் கம்போடியா வழியாக வரக்கூடிய குளிர் நீராவியும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்து வரக்கூடிய தென்னரை கோளத்திலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் இணைந்து மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை பனி முற்றிலுமாக விலகி மழைப்பொழிவை பொழிந்து கொண்டிருக்கும் என்பதை நினைவில் கொண்டு, பனி பொழிகிறதே, மூடுபனியாக இருக்கிறதே, ஐப்பசி போய்விட்டதே, இனிமேல் எப்படி மழை பொழியும், இதெல்லாம் அந்த காலம். இயற்கையோடு நீங்க இணைந்து வாழ்ந்த காலம். இப்போ இயற்கைக்கு மாறாக இருக்கிற காலம். அது எல்லாம் மாறித்தான் இருக்கும். கணிப்புக்கு வித்தியாசமாகத்தான் தெரியும். இன்றைக்கு கூட ஜிஎஸ்எஃப் மாடல் அமெரிக்கா இன்னும் கல்கட்டா நோக்கி, அது ஒற்றை மட்டும் கல்கட்டா நோக்கியே போட்டிருக்காங்க. அதாவது கரையை தொடாமலே பைபாஸ் வழியாகவே போய்விடுகிறது, அப்படியே போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் பெரும்பாலான அறிக்கை நம் அறிக்கைக்கு இணையாக வந்து சேர்ந்து விட்டது. ஆகவே கிட்டத்தட்ட உறுதியாக இந்த மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது. இதை நான் ஒரு பதினைந்து நாட்களாக திரும்ப திரும்ப தினசரி சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நீண்டகால அறிக்கையிலும் இருக்கிறது தேதி வாரியாக. இதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வும் நாலாம் தேதி வந்தடைய இருக்கிறது. இந்த நிகழ்வாலேயே முப்பதாம் தேதி கடந்து ஒன்றாம் தேதி உள்ளே போய் ரெண்டாம் தேதி அரபிக்கடல் போனதுக்கு அப்புறம் மூன்றாம் தேதி அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்கிறோம். நாலாம் தேதி தீவிரமாகிவிடும் மழை, அது பத்தாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக டிசம்பர் பத்து வரை அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகளால் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக நீங்கள் கண்டிப்பாக வானிலை அப்டேட்ஸ், வானிலை மாறுதல் அறிந்து, துல்லியம் அறிந்து தேவையான முன்னேற்பாட்டை எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காற்று அச்சம் வேண்டாம். புயல் என்ற பெயர் கொண்ட புயலாக உருவானாலும் அது கரையை நெருங்கும் பொழுது, கரையை கடக்கும் பொழுது செயலிழக்கும். சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு, தொள்ளாயிரத்தி சொச்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு, தமிழ்நாட்டின் சென்னை உள்ளிட்ட புதுச்சேரி உள்ளிட்ட பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய நிகழ்வு கரை கடக்கக்கூடிய இடத்திற்கு வந்து சேர்வதற்கே முப்பதாம் தேதி ஆகிடும், இருபத்தொன்பதாம் தேதி ஆகிடும். ஆகவே இன்னும் ஐந்து நாட்களுக்கு இருக்கு இந்த மழைப்பொழிவு நெருங்கி வந்து நெருங்க நெருங்க மழைப்பொழிவு அதிகரித்து நெருங்கி வந்து தீவிரமான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.